Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி நாலு வகையான varuval தான் பார்க்க போகிறோம். இந்த varuval எல்லாமே ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளோட வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல நம்ம valakai வறுத்துக்கலாம். ரெண்டு valakai எடுத்திருக்கேன். இப்போ காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவி எடுத்துட்டு வாழைக்காயை கொஞ்சம் தடிமனாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துட்டு இதை தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இல்லைனா valakai கருத்து போயிடும். தண்ணியில் போட்டு வச்சிருக்கலாம். மண் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே நாலஞ்சு பூண்டு பல்ல தோல் உரிக்காமல் தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு பூண்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தண்ணியில் இருந்த வாழைக்காயை தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கணும். தண்ணி எதுவுமே தெளிக்கக்கூடாது. இப்போ இது கூட அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தனி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு அஞ்சாறு நிமிஷத்துக்கு இதை நல்லா பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்பவே அருமையான valakai varuval ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். valakai varuval. அடுத்து பாவக்காயில் varuval செய்ய போகிறேன். பாவக்காய் சின்ன சின்ன பாவக்காயாக இருக்குல்ல, அது எடுத்திருக்கேன். ஒரு எட்டு பாவக்காய் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு சைடும் காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். இதே போலவே எல்லா பாவக்காயுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்துட்டு அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டேன். கொஞ்சம் பிஞ்சாக இருக்க விதையை எடுக்கணும்னு இல்லை, ரொம்ப முத்தலாக இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டு ஊற விட்டுறலாம். அரை மணி நேரம் ஆன பிறகு ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்க போகிறோம். சுத்தமாக கழுவி எடுத்துட்டு நம்ம பாவக்காயை வறுத்துக்கலாம். மண் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கழுவிட்டு எடுத்து வச்சுருக்க பாவக்காயை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம இந்த உப்பு சேர்த்து இதை கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறதுனால அதில் உள்ள கசப்பு தன்மை இருக்காது. இப்போ நல்லா வதக்கி விட்ட பிறகு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம சேர்த்துருந்த போது இருந்ததுக்கும் இப்போ கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். திரும்பவும் ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு கலந்து விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்பவே அருமையான பாவக்காய் varuval கசப்பு இல்லாமல் ரெடி ஆகிடும். இதுவும் ரச சாதத்தோடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாவக்காய் varuval எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக karunakizhanku varuval தான் செய்ய போகிறேன். இதை தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வறுக்கணும். அதுக்கு முதல்ல இதை வேக வச்சுக்கலாம். இந்த karunakizhangu நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்ச பிறகு தான் இதை நம்ம வறுக்க போகிறோம். அதுக்காக தண்ணியெல்லாம் எடுத்துட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். எல்லா karunakizhanguையும் நம்ம குக்கரில் சேர்த்துட்டு அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த புளிக்கரைசல் சேர்த்து நம்ம இதை வேக வைக்கும்போது karunakizhangu அரிக்கும் லைட்டாக. இப்போ இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா அந்த அரிப்பு தன்மை இருக்காது. இப்போ ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. கிழங்கும் நல்லா வெந்து வந்திருக்கு. முக்கால் பாகம் வேகணும், ரொம்ப கொலையவும் வெந்துடக்கூடாது. அப்போ தான் இது நம்ம ட்ரையாக வறுக்கும்போது நல்லாயிருக்கும். மண் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு பாருங்கள், நம்ம முக்கால் பாகம் வேக வச்சுருந்தோம்ல அந்த karunakizhanguையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக விட்டுக்கணும். எண்ணெய் இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த எண்ணெயிலே தான் வேக வைக்கணும். இப்போ மல்லித்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கும் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ட்ரையாக வறுத்தாச்சு. இப்போ கடைசியாக இது கூட ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையான karunakizhangu varuval ready ஆயிடுச்சு. இதுவும் சாம்பார் சாதம் ரசம் சாதத்தோடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச எல்லார் வீட்லேயும் அடிக்கடி செய்கிற உருளைக்கிழங்கு varuval தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கை சின்ன சின்ன கண்டமாக கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியிலேருந்து எடுத்து வெளியில் வச்சோன்னா அதனுடைய கலர் மாறி போயிடும். அதனால தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டமாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வறுவலும் ரசம் சாதம் சாம்பார் சாதம் வெரைட்டி ரைஸோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம்.
பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு நல்லா சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு மூணு பூண்டு பல் தட்டி வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வதங்கின பிறகு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்க தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கணும். இப்போது உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் குக் ஆகிருக்கு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ மறுபடியும் கலந்து விட்டுட்டு இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூனுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது காரம் சாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால மிளகாய் தூள் மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையை மட்டும் தூவிட்டு எடுத்தோன்னா ரொம்ப அருமையான உருளைக்கிழங்கு varuval சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்மளுடைய நாலு வகையான varuval வீடியோ எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. எல்லா வீடியோவும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்களும் இந்த ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.